சொன்ன கதை இல்ல, கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா.
நான் தான் உங்களோட அச்சு. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
அம்மாவுக்கு சேர் எடுத்துட்டு வந்து போட்டாச்சு. அப்புறம் என்ன வேலை இருக்கு? சரி போய் பார்ப்போம், ஏதாவது வேலை இருந்தா.
என்னடா இன்னைக்கு சீக்கிரம் சேர் எடுத்துட்டு வந்து போட்ட? என்னடா முழிக்கிற?
ஒன்றும் இல்லைம்மா, சேர் எடுத்துட்டு வந்து போட்டேன். நான் போய் வேலையை பார்க்குறேம்மா.
சரி சரி போ போ. அப்புறம் தரகர் வரேன்னு சொல்லியிருந்தாரு, போய் பஸ் ஸ்டாண்டில் கூட்டிகிட்டு வந்துரு சரியா?
ம் சரிங்கம்மா.
என் மகனுக்கு இந்த வருஷத்துக்குள்ளேயாவது கல்யாணம் சீக்கிரம் ஆயிரணும்ப்பா கடவுளே. என் மகனுக்கு நல்ல குணமுள்ள ஒரு பொண்ணு கிடைக்கணும். என் மகன் ஒரு ஏமாளியாக இருக்கேன், என்னத்தை தான் பண்ணுறதோ தெரில, கடவுளே காப்பாற்றுங்க.
அம்மா.
வாயா ராசா.
ஏம்மா காலையிலேயே சோகமா இருக்கீங்க, என்னாச்சு?
வேற யாரையா நினச்சி கவலைப்பட போகிறேன்? உங்களவே. முக்கியமாக உங்கள் அண்ணனை நினச்சதான் ரொம்ப கவலையாக இருக்குது. கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேன், எல்லா பிள்ளையும் பிடிக்கல பிடிக்கலன்னே சொல்றியான். என்னத்தை தான் பண்ணுறதோ தெரில.
அதெல்லாம் இந்த தடவை ஓகே சொல்லுவாருமா அண்ணே, கவலைப்படாதீங்க.
என்ன நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்களோ, என்ன தான் பேசுகிறாங்கன்னு கேட்போம் இங்கே இருந்து.
அவன் ஒத்துக்கிட்டாதான் பரவாயில்லையே, எனக்கும் வயசாகிக்கிட்டே இருக்குது. நானும் போகங்களாட்டி உங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்த்துடணும், பேரன் பேத்தி ஏற்றணும்னு பார்க்குறேன். முடிய மாட்டேங்குது. என் ஆசை எப்போ நிறைவேறுமோ, அந்த கடவுள் என்ன நினச்சிருக்காரோ யாருக்கு தெரியும்.
ஏம்மா இப்படி காலையிலேயே இப்படி பேசுறீங்க? விடுங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு ஆகாது. எங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்த்து பேரம்பேத்திலாம் எடுத்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வரைக்குமே இருப்பீங்கம்மா. நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, அண்ணன் இந்த தடவை ஒத்துக்குவாங்கம்மா இந்த தடவை.
பாவம் நம்ம அம்மா நமக்காண்டி தான் ரொம்ப கவலைப்படுறாங்க. சரி ஆகுறது ஆகட்டும், என்ன நடக்கணுமோ அதானே நடக்கும். யாருக்காக இல்லைனாலும் நம்ம அம்மாவுக்காவது இந்த தடவை கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம அம்மாவும் பாவம் தானே, அப்பா இல்லாமல் நம்மளை எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அம்மா.
வாயா மூர்த்தி.
என்னம்மா என்ன பண்ணுறீங்க?
ம் இப்போ தான் ஏன் வந்தேன், அதான் தம்பி கூட பேசிகிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லையா.
அம்மா அப்புறம் வேலை இருக்கான்லம்மா, அவன் ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கானாம்மா ட்ரெயினில், ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுவேன்னு சொன்னான். அவனை வேற கூப்பிட போகணும்மா.
ஐயா இப்போ தானே செல்வா அமுச்சு விட்ட வெளியே தரகரை கூப்பிட சொல்லி முதலே சொல்லியிருந்தா அங்கே அமுச்சு விட்ருப்பேன். சரி நீங்கள் ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு ஆள் போயிட்டு வாங்க போங்க.
என்னம்மா இன்னைக்கு தரகர் வரேன்னாரு?
ஒன்றும் இல்லைப்பா, நம்ம பக்கத்து ஊரில் ஒரு பொண்ணு, நல்ல பொண்ணாம்மா, சும்மா வசதி கம்மி தான்ப்பா, படிக்கல அவளுக்கா, ஆனால் குணமான பொண்ணுன்னு சொன்னாங்க. அதான் சரி வரன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல தரகர். சரி ஃபோட்டோ கொண்டு வாங்க, ஜாதகமும் நேரில் கொண்டு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
அண்ணனுக்காமா?
ம் ஆமாப்பா, உங்கள் அண்ணன் கையில் தான் இருக்குது. ஒத்துக்கிட்டான்னா பார்ப்போம், இல்லைன்னா என்னன்னு தெரியல.
அம்மா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் கட்டிக்கிறேம்மா.
என்னையா சொல்கிற, உண்மையாவா?
ஹை ஜாலி, நம்ம அண்ணன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு.
ஆமாம்மா, உங்கள் சந்தோஷம்தான் என் சந்தோஷம். உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
ம் சரியா, கட்டாயம்லாம் இல்லை. உனக்கு பிடிச்சிருந்தா சரின்னு சொல்லு, இல்லைன்னா வேற பொண்ணு பார்க்கலாம். சரியா?
ம் சரிங்கம்மா. சரிம்மா, அப்போ போய் நான் தம்பியை கூட்டிகிட்டு வந்துடுறேன் ஸ்டேஷனில். சரியாம்மா?
சரியா சரியா. ரொம்ப வருஷம் கழிச்சு வரையான், கோச்சுக்கிட்டு போனவன். சரி, உங்கள் அத்தைகிட்ட சொல்லி மோகன் நல்லதா சமைச்சு வைக்க சொல்லியா. பாவம் பிள்ளை, என்னத்தை சாப்பிட்டானோ இத்தனை வருஷம், கஷ்டமா இருக்கு. அப்பாடா, இன்னைக்கு தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு எனக்கு ரெட்டிப்பு சந்தோஷம். என் மகன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா, என் ரெண்டாவது மகன் வீட்டுக்கு வர போறியா. ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த.
ம் சரிங்கம்மா, அத்தைகிட்ட சொல்றேம்மா.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
சரிம்மா, நானும் உள்ள அத்தைகிட்ட சொல்லிட்டு அண்ணன் கூட நானும் போயிட்டு வரேன்.
சரியா சரியா.
அண்ணே வானே, உள்ள போய் சொல்லிட்டு நம்ம போலாம்.
அப்பாடா, எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. நீ மதியத்துக்கு தான் சமைக்கணும். என்ன வேணும்னு அண்ணிட்ட போய் கேட்டுட்டு அதுக்கப்புறம் சமைக்கலாம். அம்மா பசிக்குதுமா. வந்துட்டாளா சொத்து முட்டை? அவங்க அப்பனை மாதிரியே இருக்கு பாரு, எப்பா பார்த்தாலும் திங்க கொடு திங்க கொடுன்ட்டு. என்னடி இப்போ தானே சாப்பிட்ட, அப்புறம் என்ன? அம்மா நான் ஒம்பது மணிக்கு சாப்பிட்டேம்மா, இப்போ மணி பதினொன்று ஆகுதுமா. அடிப்பாவி. சரி இப்போ திங்க கொடுப்பியா மாட்டியா? இரு இரு, ஜூஸ் போட்டு தரேன் குடி. அவன் தம்பி எங்க? அவனா விளாண்டுட்டு இருந்தாம்மா.
அம்மா வந்துட்டேன்.
என் தங்க பிள்ளை எங்க வந்துட்டீங்களா? என்ன தங்கம், என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அம்மா நான் டிராயிங் பண்ணிட்டு இருந்தேன். அக்கா படுத்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தா தெரியுமா?
தெரியும் தெரியும், அந்த சோத்து முட்டை இதை தவிர வேற என்ன பண்ணியிருக்கோம்? துமுறப்பார் குட்டப்பயலே, முருங்கைக்காய்க்கு கை கால் முளைச்ச மாதிரி கை காலை வச்சுக்கிட்டு சேட்டை பண்ணுறத பாரு. இவன் வந்தானா வந்த வேலையை பார்க்க வேண்டியதானே, என்னதுக்கு தேவையெல்லாம் போட்டு கொடுக்குறான்?
அம்மா அப்படியே என் பின்னாடி பாருங்களேன், அவ மூஞ்சி குரங்கு மூஞ்சி மாதிரியே இருக்கும். அப்படியே மூஞ்சி குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பா பாருங்களேன்.
அட்டே ஆமாண்டா. சரி சரி, அவளுக்கும் ஜூஸ் போட போகிறேன், உனக்கும் ஜூஸ் போட்டு தரவா?
ம் சரிம்மா.
ஒரு ராட்சசி இருப்பாளே, அந்த ராட்சசி எங்க?
அவ அவ பேய் நகத்துக்கு நெயில் பாலிஷ் போட்டுக்கிருக்காமா.
அவளுக்கு வேற வேலையே இல்லையாடா? காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா?
ஆ அது இல்லைம்மா, இன்னைக்கு வேலு மாமா வரேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்காண்டி தான் மேடம் ரூமை விட்டே வெளியில் வரல. உள்ளே போய் பார்த்தா அலங்காரம் பண்ணிட்டு தெரியுது.
ஓ, அந்த சிரிக்கி மவ அதை வேற பண்ணுறாளா? பாவம், இத்தனை நாள் வளர்த்துட்டோமே, பிள்ளையா வளர்த்துட்டோமே அப்படின்னு நினச்சா ரொம்ப ஓவராக துளி திரியிறாளா? இரு, ஒரு நாளில் ஒரு நாள் கை காலில் உடச்சி போட்டுறேன் அவளை.
ஏம்மா அவளையெல்லாம் வளர்த்தீங்க? பேசாமல் போய் குப்பைத்தொட்டியில் போட்டுற வேண்டியதானம்மா அவளையெல்லாம்.
எல்லாம் உங்கள் அப்பையனால தான். பிள்ளைலையும் தூக்கிட்டு வந்தார். இப்போ அதுவே எனக்கு ஏழ்ரையாக இருக்குது. இந்த குடும்பத்துக்கும் ஏழ்ரையாக தான் இருக்குது.
பாவமா அத்தை.
சரிடா வீடு பார்த்துக்கலாம், நம்ம தான் இருக்கோம்ல. எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன். நல்ல வேலைடா ஞாபகப்படுத்தினேன். அப்பயே உங்கள் மாமங்காரன் வந்து சொல்லிட்டு போனாங்க, வேலு வரையான்னு, ஏதாவது எடுத்து சமைச்சு வைங்கன்னு. நான் பாட்டுக்கு மறந்துட்டு என்ன சமைக்க போகிறேன்னு போய் கேட்க போயிட்டுருக்கேன் பாரு. என்ன சொல்லணும், இவங்கனாலேயே எனக்கு தலைவலியாக இருக்குடா. சரி என்ன செய்வோம்?
அம்மா, மாமாக்கு மீன்னா ரொம்ப பிடிக்குமா. பேசாம மீன் குழம்பு வச்சிருமா.
நம்மளை பற்றி தான் ஏதோ பேசிக்கிருக்காங்க போல் அம்மாட்ட. அதனால தான் சொல்லி கொடுத்த. அம்மா மூஞ்சியை பாரு, கோவமாக இருக்கு அம்மா. போச்சு, என்னத்தை செய்ய போதோ தெரியலையே. இவன் என்னத்தை சொல்லி தொலைஞ்சானோ. ஏ எரும மாடு, என்னம்மா திட்டுறீங்க? இப்படி தாண்டி திட்டுவேன். கிறுக்கி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. போய் வெங்காயத்தை எடுத்து உரிச்சு கொடுப்போ, குழம்பு வைக்கணும் சீக்கிரம். ம் சரிம்மா, இல்லைன்னா அடிச்சு போடுவாங்க நம்மளை வேற. போய் பேசாமல் வெங்காயத்தை எடுத்து உரிப்போம்.
நான் எது ஹெல்ப் பண்ணவாமா?
ம் ஆமாய்யா, ஜூஸ் போட பழம் இருக்குது. என்ன பழம் இருக்குது? மாதுளம் பழம் இருக்குப்பா, உரிச்சு தரியா? அம்மா உனக்கு ஜூஸ் போட்டு தரேன், உனக்கு அக்காவுக்கும்.
ம் சரிம்மா, எடுத்து கொடுங்க.
இப்போ என்னங்கடி பண்ணுறது? அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அத்தா. அந்த பெரியவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு ஒரு நாள் தான் டைம், நீங்கள் வீட்டை காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு. நம்ம மட்டும்னா கூட பரவாயில்லடி, எங்கேயாவது இருந்துக்கலாம். பத்து குடும்பமாச்சே. ஆத்தா நீ வேற சும்மா இரு, அதெல்லாம் எங்கேயாவது தங்கிக்கலாம். நமக்கு என்ன இடமா கிடைக்காது தங்குறதுக்கு. ஆமாண்டி, உனக்கு வேற வேலையே இல்லை, எப்போத்தாலும் வாய் துடுக்கா பேசிக்கிட்டே திரி. உங்கள் அப்பா நான் என்ன வீடு கட்டி வச்சிருக்கியா நம்ம போகிறதுக்கு? அப்படி கட்டி வச்சிருந்தா நான் ஏன் வீதியில் நிற்க போகிறேன்? சரி சரி, என்னன்னு பார்ப்போம். எல்லாட்டையும் முடிவை கேட்டுட்டு என்ன பண்ணலான்னு பார்ப்போம்.
பெண்ணொருத்தி பெண்ணொருத்தி படைத்து விட்டாய், என்னிடத்தில் என்னிடத்தில் அனுப்பிவிட்டாய் உயிரோடு.